இங்கே தமிழ்நாட்டில் வந்து என்டிஏ கூட்டணி ஒன்றா நின்றுருந்துச்சு அப்படின்னா ஒரு 10-20 சீட்டு வந்திருக்கும். அதனால் அங்கே மைனாரிட்டி அரசு மெஜாரிட்டியாக மாறி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. நம்மளை பொறுத்தளவில் மத்தியில் உட்கார்றவங்க வந்து மைனாரிட்டியாக இருக்கணும், அவங்க வந்து மெஜாரிட்டியாக இருக்கக்கூடாது. ஏன்னா மெஜாரிட்டியாக இருந்தாங்கன்னா அவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன சட்டத்திட்டம் எதாக இருந்தாலும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நிறைவேற்றுவாங்க. அப்படி நிறைவேற்றும் போது மாநிலங்களை பாதிக்கும். மாநிலங்கள் வந்து தனித்தனி தன்மை, பன்முக தன்மை கொண்ட மாநிலங்கள். ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறை இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சட்டங்களை நிறைவேற்ற முடியாது. பொதுவாக ஒரு சட்டம் நிறைவேற்றும் போது எல்லாத்தையும் கலந்து ஆலோசனை பண்ணிட்டு நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றுற பட்சத்தில் வந்து மைனாரிட்டியாக இருந்தால் அதை செய்ய முடியும். அந்த வகையில் தமிழக மக்களுக்கு நம்ம நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக 40 சீட்டையும் அவங்க வந்து எதிர்கூட்டணிக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்ததுனால தான் அங்கே வந்து 30-40 சீட்டு வந்து குறைஞ்சிருச்சு. குறைஞ்சி இப்போ வந்து சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் சேர்த்துதே அவங்க ஆட்சி அமைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ மாநிலங்களுக்கான சட்டங்களை இயற்றினாங்கன்னா அது நமக்கு சேர்ந்ததே வரும். நம்மளை அவங்க புறக்கணிச்சுட்டு எதுவும் பண்ணிட முடியாது. நமக்கு வாக்களிக்கல அவங்க, நம்ம ஒட்டுமொத்தமாக நம்மளை வந்து எதிர்கட்சிக்கு வாக்களிச்சிட்டாங்க அப்படின்லாம் அதை புறக்கணிச்சிட முடியாது. சட்டத்திட்டம் பாராளுமன்றத்தில் இயற்றும் போது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும் அது. அதே மாதிரி மாநில கட்சி அங்கே ஆதிக்கம் செலுத்துச்சுங்கன்னா அவங்க பேச அவங்க கேட்டுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. அந்த மாதிரி ஒரு ஆட்சி இருந்தால் தான் வந்து நமக்கு பிற்காலத்தில் வந்து நம்ம நன்மைகள் பெற முடியும். நம்ம எதுனாலும் நம்ம கேட்டு சாதிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தமிழக மக்கள் வழங்கினதுக்கு வந்து நான் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வருங்காலங்கள்லையும் இது போல தான் இருக்கணும். மைனாரிட்டியாக மெஜாரிட்டியான ஆட்சி வரக்கூடாது. ஏன்னா கடந்த 10 வருஷம் பார்த்துட்டோம், எந்த விதமான ஒரு சட்டங்களையும் வந்து நிறைவேற்றும் போது யாரையுமே அவங்க கலந்து ஆலோசிக்கலை. அங்கே தனிச்சையாகத்தே முடிவு எடுத்தாங்க. அப்படி முடிவு எடுத்ததுனால நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. வேறு வழியெல்லாம் பல்ல கடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க வந்து மெஜாரிட்டி 280 சீட்டுக்கு மேலே இருந்தாங்க bjp. அப்படிங்கும்போது எந்த சட்டம் நிறைவேற்றினாலும் நம்ம அதை கேட்டுத்தே ஆகணும். அதை அவங்க நம்ம இங்கே நிறைவேற்றித்தே ஆகணும். அதை நம்ம தள்ளி வைக்க முடியாது. நமக்கு எதிரான சட்டங்களாக இருந்தாலும் நம்ம அதை நிறைவேற்றி ஆகணும். ஏன்னா வேறு வழி இல்லை. இப்போ அப்படி செய்ய முடியாது. எது மாநிலங்களுக்கு எதிரான சட்டங்களை நிறைவேற்றினாங்கன்னா அங்கே உள்ள மாநில கட்சியை கேள்வி கேட்கும், வாபஸ் வாங்கும், ஆட்சிக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்குவாங்க. அதனால் அவங்களால நிர்பந்தம் பண்ணி ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இப்படித்தே இருக்கணும். இதுதான் நம்ம வருங்காலத்துக்கு இந்தியாவுக்கு நல்லது.
இந்த தேர்தலில் நம்ம இன்னொன்று கவனிக்கணும். இப்போ பொதுவாக மக்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் வந்து பிஜேபியும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைச்சுட்டு இருந்தாங்களாக்கும் மோடிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து தேவையான அந்த சீட்டுகள் 26-30 சீட்டுகள் வந்து அதிமுக கூட்டணியை தமிழ்நாட்டில் வென்று கொடுத்துருக்கோம். இப்போ அதிமுக கூட்டணி இல்லாமல் போனது வந்து மோடிக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக உண்டு பண்ணிருச்சு. சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இந்த பிரச்சனை வராமல் இலகுவாக லேசாக ரொம்ப எளிதாக வந்து ஆட்சி அமைச்சிருக்கலாம் டெல்லியில் மோடி. அது வந்து கெடுத்தது வந்து நம்ம அண்ணாமலைனால தான் அதிமுக கூட்டணி விட்டு விலகி போயிருச்சு, மோடிக்கு இவ்வளோ கஷ்டம் வந்தது காரணம் அண்ணாமலை தான் அப்படின்ற ஒரு பேச்சு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நிலவுது. இதை என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டணி அதிமுகவோட வாக்குகளும் பிஜேபியோட வாக்குகளும் திமுகவோட வாக்குகளும் மூணையும் சேர்த்து பார்க்கும்போது அதிமுக திமுக ரெண்டு வாக்கும் சேர்ந்துச்சாகும் 40 சீட்டை திமுக பெற்றிருக்கு. அந்த அளவுக்கு அவங்க அடையாமல் பிஜேபியும் அதிமுக கூட்டணி சேர்த்து 40 தொகுதியில் ஒரு 30 தொகுதியோ ஒரு 25 தொகுதியோ அடைஞ்சிருந்துருக்கலாம், வெற்றி அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் கருத்து இருக்குது. அது வெளிப்படையாக பார்க்கும்போது சரியாக தான் இருக்குது. ஆனால் பிரிஞ்சு நின்றதுனால, பிஜேபியும் அதிமுகவும் பிரிஞ்சு நின்றதுனால தான் மக்கள் இந்த அளவுக்கு வாக்கு போட்டிருக்காங்க. அவங்க அந்த கட்சிக்கு வாக்கு போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இருந்தால் கடுப்பாகி என்ன இந்த திமுக அதிமுக பழையபடிக்கும் போய் பிஜேபியோட சேர்ந்துக்கிருச்சு, இது சரியில்லைன்னு சொல்லி அதில் வெறுப்படைஞ்சு திமுகவுக்கு ஓட்டு போடுற வேண்டிய சூழ்நிலை மக்களுக்கு வந்திருக்கும். மக்கள் சரியாக தான் இருக்காங்க, அவங்க அவங்களுக்கு தனியாக பிரிஞ்சு நிற்கிற போது நம்ம வாக்கு போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சிந்திக்கிறாங்க. கூட்டணி வச்சிருந்தாலும் திமுகவும் அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சிருந்தாலும் மக்கள் வந்து இந்த அளவுக்கு, ஆனால் எம்பி சீட்டு கிடச்சிருக்கும், ஆனால் மேலே ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான அந்த 28 சீட்டு 30 சீட்டும் கிடச்சிருக்குமா அப்படின்னு பார்த்தீங்களாக்கா அது கிடச்சிருக்காது. ஒரு 10 சீட்டுக்குள்ளே கூட்டணி வச்சுருந்தா கிடச்சிருந்துருக்கும். அது வேணால் கெட்டு போயிருக்குமே அந்த ஒழிய பெரும்பான்மையாக இப்போ 40 சீட்டை வந்து திமுக பெற்றிருக்கு பார்த்தீங்களா, அவ்வளவு சீட்டு வந்து அதிமுக கூட்டணியான அதிமுகவும் பிஜேபியும் அடைஞ்சிருக்குமான்றது கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா விலை இருந்தால் எப்படி ஓட்டு போடுறாங்களோ ஒரு மக்கள், அது மாதிரி சேர்ந்திருந்தால் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ கூட்டணி இங்கே வந்து சரியில்லை, மக்கள் சரியாக இருக்காங்க. கூட்டணி சேர்ற கட்சிகள் தவறு. அதையும் தாண்டி கட்சிகளுக்கு வந்து என்னென்னா தனிச்சு நின்று அவங்களோட பலத்தை காட்டணும். நீங்கள் தேர்தலில் தனிச்சு தனிச்சு நின்று வாக்குகளை வாங்கிட்டு நீங்கள் ஆட்சி செய்கிற போது கூட்டணி நின்றுக்கலாம், அது சரி. நீங்கள் என்ன செய்கிறீங்க, கட்சிகள் என்ன செய்யுது, தேர்தல் நேரத்தில் வந்து கூட்டணி சேர்ந்துக்கிட்டு வாங்க வாங்க எல்லாரும் சேர்ந்து நின்று அங்கே போய் அத்தனை பேர் சேர்ந்து நிற்கிறோம், இங்கே 10 பேர் சேர்ந்து வந்து சேர்ந்து நின்றுக்கிட்டு வாக்கு வாங்கிட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு தனிச்சு போயிடுறாங்க. அப்போ இது வந்து மக்களை ஏமாத்துறத, மக்களை வந்து அசிங்கப்படுத்துறதா ஒரு செயலாகத்தான் நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து கட்சிகள் வந்து தேர்தல் நேரத்தில் தனிச்சு நில்லுங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு யாருக்கு எந்த வாக்கு தேவையோ அவங்க வந்து ஒரு ஆட்சி அமைக்கிறது வேலையை பாருங்கள், அதுதான் சரியாக இருக்கும். இனிமேல் மக்கள்கிட்ட போகும்போது தனிச்சு போங்க, நாம் தமிழர் கட்சி மாதிரி தனிச்சு போய் நின்று அவங்க அவங்க பலத்தை காட்டுங்க, அது சரியாக இருக்கும். கூட்டணின்றது மக்களை ஏமாத்துறது. கூட்டணி சொல்லி தேர்தல் நின்று மக்கள்கிட்ட போய் நின்று ஓட்டு வாங்கிடுறீங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு வேற ஒரு ஆட்சியை போய் அமைக்க போகிறீங்க. இது வந்து மக்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இனிமேலாவது தனிச்சு நின்று வாக்குகளை பெற பாருங்க. நன்றி.
நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் இந்தியாவோட பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்க போகிறாரு. ஞாயிற்றுக்கிழமை அவர் பதவியேற்க போகிறாரு. கிட்டத்தட்ட 240 இருக்கிற எண்ணிக்கையில் அவங்க ஆட்சியில் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார். இவங்க ரெண்டு பேரை வச்சுதான் இந்த அடுத்த 5 வருஷத்தை அவர் ஓட்டி கொண்டு போகணும். இந்த வண்டி எவ்வளோ தூரம் போகுங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அந்த ரெண்டு பேரும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலேயுமோ ரெண்டு பேருமே குழப்பவாதிங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் 4.75 வருஷம் ஒரு கூட்டணியில் இருப்பார். அந்த 3 மாதம் பிச்சுக்கிட்டு வேற பக்கம் போயிடுவார். அந்த மாதிரி ஒரு ஆள் தான் நம்ம நிதிஷ்குமார்.
அதே மாதிரி நம்ம இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு ஏன் ஆட்சியை பிடிச்சாங்கிறது ஒரு சின்ன சுவாரஸ்யம் இருக்குது. ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி அவரை பிடிச்சி உள்ளே வச்சுட்டாங்க. யார் வச்சாங்கன்னா நம்ம ஐயா ஜெகன்மோகன் ரெட்டி தான். அவர் அதோட வீரியம் தெரியாமல் உள்ளே வச்சுட்டார். ஏன்னா ஆந்திரா மக்கள் பொதுவாகவே அவங்க சென்டிமெண்ட் ஃபுல் தான் அவங்க. ஏன்னா தலைவர்களை தொட்டால் கண்டிப்பாக அவங்க வந்து யாராக இருந்தாலும் விட மாட்டாங்க. தலைவர்களை தொட்டதுனால அவங்க பூரா மொத்தமாக போய் கொண்டு போய் சந்திரபாபு நாயுடுக்கு வாக்களிச்சிட்டாங்க. என்னமோ அது மோடிக்கு ஒரு யோகம் போல். இந்த ரெண்டு பேரும் மட்டும் அவங்க சிக்கிக்கிட்டாங்க. வேறு எந்த கட்சியுமே அவங்ககிட்ட இல்லை. அந்த ரெண்டு கட்சியே கடைசியாக போய் சேர்ந்தது தேர்தலுக்கு முன்னாடி. அந்த ரெண்டு கட்சியுமே அவங்களுக்கு கை கொடுத்துருச்சு. இப்போ ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஒருத்தரும் இந்த பக்கம் ஒருத்தருமா வச்சு இந்த வண்டி நகல போகுது. அந்த வண்டி எவ்வளோ தூரம் போகும்னு தெரியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான எதிர்கட்சியாக காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி. அநேகமாக எதிர்கட்சி தலைவராக ராகுல் தான் அமர்வார்னு நினைக்கிறேன். அவர் நேற்று எடுத்தோன்னே ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். பங்கு சந்தையில் கிட்டத்தட்ட 35 லட்சம் கோடியை வந்து இந்த கருத்து கணிப்பு மூலமாக மக்களை திசை திருப்பி சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னு நேற்றே ஒரு குண்டை தூக்கி போட்டு இதுக்கு பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேணும்னு சொல்லி அதிரடியாக ஒரு இதில் இறங்கிட்டார். ஆனால் அந்த 5 வருஷம் அவங்க நல்லா வண்டி இழுத்துட்டு போகிறது சிரமந்தேன். ஏன்னா எந்த அளவுக்கு மோடி ஒரு ஆணவமாக இருந்தாரோ இன்னும் 5 வருஷத்துக்கு அடங்கிட்டே போகணும், வேறு வழியே இல்லை. வர்ற 5 வருஷங்களில் வந்து நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கும். பாராளுமன்றத்தில் வந்து நம்ம நல்லா நிறையா நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். நல்லா நம்ம இந்திய மக்கள் வந்து ரசித்து கொண்டாட போகிறாங்க. நன்றி.